தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் அவருடைய கைது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லு அர்ஜுன் அப்படிங்கிறவர் வந்து சிரஞ்சீவி அவங்க குடும்பத்துக்கூட சேர்ந்தவர், உறவினர் சிரஞ்சீவிக்கு. இவர் நடித்த புஷ்பாங்கிற படம் வந்து மிகப்பெரிய வசூல் சாதனை செய்தது ஏற்கனவே. இப்போ புஷ்பா 2ன்னு இரண்டாவது பாகம் எடுத்து ஒரு வாரத்தில் 1000 கோடி ஓடிடுச்சு. மிகப்பெரிய அவருக்கு பேரை எடுத்து கொடுத்தது. ஸோ ஆந்திர அரசியல்வாதிகள்லாம் வைத்தறிச்சலில் இருக்கான். அப்போ இப்போ ஒரு முதல் நாள் காட்சியை தன்னுடைய படத்தை ஒரு தியேட்டரில், ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு தியேட்டரில் அவரே பார்க்க போகிறார். இது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. விஜய் கூட மார்வேஷத்தில் போய் முதல் நாள் பார்ப்பார். இந்த ரஜினிகாந்த் கூட எந்திரன் படத்தை முதல் நாள் முதல் காட்சி 4 மணி ஷோ குடும்பத்தோடு போய் சத்தியம் தியேட்டரில் பார்த்தார். இது மாதிரி பெரிய ஹீரோக்கள் வந்து ஃபஸ்ட்டு டேவை பார்ப்பாங்க. இவர் முதல் நாள் போய் பார்க்க போகிறார். நிறைய கூட்டம், நெரிசல். இவர் உள்ளே போயிட்டார். ஆனால் வெளியில் காத்துக்கிட்டு இருந்த கூட்டத்தில் ஒரு பெண் கூட்ட நெரிசலில் இது பண்ணி இறந்துட்டாங்க. உடனே அவன் என்ன பண்ணுறான், தெலுங்கானா போலீஸு, நம்ம போலீஸ் மாதிரியே சிஎம் சொன்னால் யார் வேணாலும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. Telangana police, theatre owner, manager, Allu Arjun 3 பேர்த்தையும் கைது பண்ணுறான். So Telangana police Tamil Nadu police மாதிரி ஆளுங்கட்சியின் கைபொம்மை ஆகிட்டான். இதில் போய் கைது பண்ணலாமா? என்னென்ன செக்ஷனில் போட்டிருக்கான்? Culpable homicide not amounting to murder அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதாவது ஒரு கொலை நடந்துருச்சுன்னு வைங்க, கொலை செய்யும் நோக்கத்தோடு இல்லைன்னா அந்த செக்ஷனில் போடுவாங்க. கொலைக்கு தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை, இந்த செக்ஷனுக்கு குறைந்த தண்டனை தான் 3 வருஷம் அந்த மாதிரி தான். அதை போய் இவர் மேலே போட்டாங்க. புகார் கொடுத்தவர் யார்? இறந்து போன பெண்ணுடைய கணவர். அவருடைய மனைவி கூட்டத்தில் இறங்கிட்டுட்டாங்கன்னு புகார் கொடுக்குறாரு. அல்லு அர்ஜுனை பிடிச்சோன்னா அவர் என்ன சொல்லிட்டார்? ஐயோ அவருக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம், அவர் கூட்ட நெரிசலில் இருந்தால் அவர் சினிமா பார்க்க வந்தார், அவர் மேலே போய் அங்கே அவரை போய் கைது பண்ணியிருக்காங்களே, நான் புகாரியை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு. ஆனால் கைது பண்ண போலீஸ் என்ன பண்ணுறான், இங்கே நம்ம மேஜிஸ்ட்ரேட்டு மாதிரி அங்கேயும் இருக்கான் ஆந்திராவில், நம்ம மேஜிஸ்ட்ரேட்டு மாதிரி. போன உடனே 15 நாள் ரிமாண்ட், பார்க்கவே மாட்டான். இப்படி தான் உட்காந்துருக்கான் மேஜிஸ்ட்ரேட். பார்த்தான் 15 நாள் ரிமாண்ட். உன் முன்னாடி நிற்கிறது யார்? அவர் என்ன பண்ணார்? அவர் சினிமா பார்க்க போனார். வெளியில் கூட்ட நெரிசலில் ஒருத்தன் செத்துட்டா, ஒரு பெரிய சினிமா நடிகர், அவருக்கு இந்த என்ன இதுவே கிடையாது, சம்மந்தமே கிடையாது. நீ யாரை கைது பண்ணணும்? தியேட்டர் ஓனரை கைது பண்ணணும். ஏன்னா அவங்க இடத்துல நடத்துது தியேட்டர் மேனேஜர், அவ்வளோதான். சினிமாவோட அவர் அல்லு அர்ஜுன் மிகப்பெரிய ஹீரோ, நீ அவரை போய் கைது பண்ண கொண்டு வந்தானே போலீஸு, முட்டாள்தனமாக கொண்டு போனானே. எப்படி பாருங்கள், இந்த வீடியோவில் ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி அவரை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறான். அங்கே ஒரு ஆஃபீஸர் உள்ளே இருப்பார் போலீஸ் ஸ்டேஷன், அவர் கதவை அப்படியே திறந்த மேனிக்கு வச்சுருப்பார். குற்றம் செய்யாதவங்களாம் உங்களுக்கு ஏன் பயப்படணும்?
அவன் ஒரு கோடீஸ்வரன், பெரிய ஹீரோ, அவனை வந்து ஒரு குற்றவாளி மாதிரி கூட்டிகிட்டு போய் அப்படி அவர் கதவை திறந்து இப்படி தான் பண்ணுவாங்க எல்லா இடத்துலையும். கதவை திறந்து வச்சுருந்தோடனே ஒரு அக்யூஸ்டு மாதிரி உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். கேவலமான போலீஸ், தெலுங்கானா போலீஸ். அதுக்கப்புறம் அங்கே ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு படித்தாங்களா என்ன, இந்த பொய் டிகிரியெல்லாம் ஆந்திராவில் இருந்துட்டு தான் வாங்கிட்டு வராங்க. நம்ம ஊரில் நிறைய பேர் வக்கீல் வக்கீல்னு சுற்றிக்கிட்டு இருக்கான், எல்லாம் ஆந்திரா டிகிரி 50% மேலே. அவன் ஆந்திராவிலே இருக்கிறவன் அது மாதிரி வாங்கியிருப்பானோ என்னமோ தெரியல. அந்த மேஜிஸ்ட்ரேட்டு கூட்டிகிட்டு போனால் ரிமாண்டு 15 நாள். என்ன கேஸை படித்து பார்த்தானா ஒரு இளவும் தெரியல, உள்ளே தள்ளிவிட்டாங்க. அப்புறம் அவங்க உடனே ஹைகோர்ட்டை கொண்டு வந்து ஹைகோர்ட்டில் உடனே ரிலீஸ் பண்ணியா, இதுக்கெல்லாம் போய் கைது பண்ணுறதுன்னு ஹைகோர்ட்டு சொன்னதுக்கப்புறம் ஒரு நாள் இரவு அவரை ஜெயிலில், சென்ட்ரல் ஜெயிலில் வச்சுருக்காங்க. எவ்வளோ கேவலம் பாருங்க. ஹைதராபாத் ஜெயிலில் வச்சது காரி துப்பணும். உங்களை இங்கே தான் காரி துப்பிக்கிட்டு இருக்கோம்னா நீ உங்களையும் காரி துப்பணும். போயிட்டு இப்போ வந்திருக்காரு, இப்போ வெளியில் வந்துட்டார். ஸோ இது இந்த இதில் நீதித்துறை மீதும் காவல்துறை மீதும் பல விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். இப்போ ஆந்திராலையும் இப்படி இருந்தீங்கன்னா, தெலுங்கானாலையும் இப்படி இருந்தீங்கன்னா என்னத்தை சொல்கிறது, என்னத்தை படிச்சுட்டு வந்தீங்கன்னு தெரியல. அதனால் கடுமையான கண்டனத்தை முதல்ல ஆந்திரா போலீஸுக்கு சொன்னேன். முதல்ல வந்து சாராயம் காய்ச்சுறான், பல சமூக விரோத செயலில் பண்ணுறான், அவங்களெல்லாம் என்கவுண்டர் பண்ணுற ரைட்டு. படித்தவன் டீசெண்டாக இருக்கிறவன் குற்றம் செய்யாதவனெல்லாம் நீ கூட்டிகிட்டு போய் அரெஸ்ட் பண்ணலாமா? அந்த ஆந்திராவில் இந்த அரெஸ்ட்டை பண்ணின அத்தனை காவல்துறை அதிகாரிகளையும் சஸ்பெண்ட் பண்ணி அவனை போலீஸை விட்டு வெளியில் அனுப்பணும். இது மாதிரி பல அயோக்கியத்தனத்தை பண்ணுவாங்க. ஸோ ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு போலீஸும் மோசம். நம்ம இந்த செம்மரத்தை போய் திருப்பதிக்கு பக்கத்தில் காடில் போய் நம்ம திருவண்ணாமலையில் இருக்கிறவன் வெட்டினாங்க. 20 பேர் வெட்ட போனவன் யாருன்னு கேட்டிங்கன்னா கூலி வேலைக்கு போனவன், திருவண்ணாமலையிலேருந்து போனவன். ஆனால் இவர்களுக்கு பின்னால் அவங்க ஆந்திராவை சேர்ந்த மிகப்பெரிய கேங் இருக்கான். கூலி வேலைக்கு கூட்டிகிட்டு போன 20 பேரையும் சுட்டு கொண்டாங்க. என்கவுண்டர். எவ்வளோ முட்டாள் பாருங்க. ஒன்று ஒழுங்கான போலீஸார் தான் உன்னை இயக்கியவர் யார், நீ கூலி வேலைக்கு வந்தான் உன்னை வெட்ட சொன்னவன் யாருன்னா அவனெல்லாம் என்கவுண்டர் பண்ணு. இப்படி தான் இருக்கும் ஆந்திரா போலீஸ். இதை விட மோசம். ஆந்திரா ஜெயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 1 லட்சம் ரூபா கொடுக்கணும், இல்லைன்னா உள்ளே வச்சே உதப்பான். அவ்வளவு மோசம் ஆந்திரா ஜெயில். அதனால் தமிழ்நாடு போலீஸை திருத்தணும் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அந்த போலீஸையும் திருத்தணும் இருக்குது. ஒட்டுமொத்த போலீஸும் இப்படி இருக்கான், ஒட்டுமொத்த நீதித்துறை இப்படி தான். போனால் ரிமாண்ட், அங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான், இப்போ மேஜிஸ்ட்ரேட்டுன்னு உட்காந்துருக்காரு. போனால் கண்ணை மூடிட்டு ரிமாண்டு ரிமாண்டு, எவனோடும் படித்து பார்க்குறது. அதனால் அல்லி அர்ஜுனாவுக்கு இதை கொண்டு வந்ததுக்கு, அவரை கைது செய்வது இதற்கு பின்னால் அரசியல் பின்னணி இருக்கிறது. சட்டத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். ரிமாண்டு கொடுத்த மேஜிஸ்ட்ரேட்டு மேலே ஆக்ஷன் எடுக்கணும்.